அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது நாளைய தினம் நமக்கு மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜையினுடைய மூன்றாவது வாரம். நிறைய சகோதரிகள் கமெண்ட் செக்ஷனில் நாளைய தினம் என்ன பிரசாதம் செய்யணும், பூஜை எப்படி செய்யணும் அப்படின்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. நாளைய தினம் மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜையினுடைய மூன்றாவது வாரம் இல்லையா? நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. என்ன அப்படின்னா, நாங்கள் 2 வாரம் இதுவரை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் வந்து நம்மளால் செய்ய முடிஞ்சு செய்யாமல் இருக்கக்கூடாது. செய்ய முடியாத நிலை, ஊருக்கு போயிட்டோம் அல்லது வந்து வீட்டு தூரமாயிட்டோம், அந்த மாதிரி இருந்தால் அந்த வாரத்தினுடைய பிரசாதத்தை அடுத்த வாரம் நாம் அந்த அடுத்த வாரம் பிரசாதம் செய்யும்போது இதையும் செஞ்சு வச்சு நாம் வந்து தேவிக்கு நம்ம பூஜை பண்ணிக்கணும். அந்த மாதிரி நாம் பண்ணிட்டோம் அப்படின்னா நாம் தொடர்ந்து செய்த அந்த பலன் என்பது ஏற்படும். இப்போ இந்த வாரம் நாங்கள் வந்து ஊருக்கு போகிறோம், வெளியில் போயிட்டோம் அல்லது வந்து வீட்டு தூரம் அப்படின்னா அடுத்த வாரம் செய்யும்போது சேர்ந்து செஞ்சுக்கோங்க. இது எல்லாருக்கும் உண்டான நிறைய சந்தேகம். அடுத்து மகாலட்சுமி தாயாருக்கு என்னென்ன பூக்களை பயன்படுத்தி நாங்கள் பூஜை பண்ணணும் அப்படின்னா, வில்வம், துளசி, தாமரை, அடுத்து வந்து செண்பகப்பூ, மறிக்கொழுந்து, அடுத்து வந்து மல்லி, முல்லை, சாமந்தி, இந்த மாதிரி வாசனை வருகின்ற பூக்கள் முதல் இடத்துல நீங்கள் வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்து இப்போ மல்லியில் வாசனை வரும், முல்லை வாசனை வரும், அடுத்து ஜாதி பூ இப்போ நல்ல சீசன் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா செண்பகப்பூ இப்போ வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும். அந்த மாதிரி வாசனை வருகின்றதை வந்து முதல் ஸ்தானத்தில் வச்சுக்கோங்க. மருவம், மறிக்கொழுந்து, அடுத்து வில்வம், துளசி, இதெல்லாம் எல்லா இடங்கள்லையும் இருக்கும். இதெல்லாம் வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம். அடுத்து வந்து பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு தாயாருக்கு நம்ம ஹாரத்தி எடுக்கணும். அதாவது ஒரு தட்டில் தண்ணீர் விட்டு குங்குமம் கரைச்சி 2 விளக்குகள் ஏற்றி வச்சு தாயாருக்கு நம்ம ஹாரத்தி எடுக்கணும். இது வந்து முக்கியமானது. பிரசாதம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாரம் பாயாசம். பாயாசம் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் செய்வது என்ன அப்படின்னா இந்த ஜவ்வரிசி பாயாசம். இந்த ஜவ்வரிசி எப்படி செய்கிறாங்க அப்படின்னா, அந்த மாவில் தண்ணீர் விட்டு பிசைந்து அதற்கு பிறகு அந்த ஜவ்வரிசிகளாக செய்கிறாங்க. எப்பொழுதுமே ஒன்று கவனிச்சுக்கணும். இப்போ வந்து தீபாவளி எப்போ நிறைய ஆன்லைன் ஷாப்காரங்க ஒன்றை வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அதிரச மாவை நாங்களே பக்குவப்படுத்திடுறோம், நாங்கள் உங்களுக்கு அமுச்சு விட்டுறோம், நீங்கள் வந்து அதை தட்டி எண்ணெயில் போட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் வச்சுடுங்க அப்படின்னாங்க. அது கரெக்டாக அவங்களுடைய வியாபாரம். நாம் வியாபாரத்துக்கெல்லாம் நாம் என்ன சொல்ல கிடையாது. இதில் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, மடி அப்படின்னு பார்க்கும்போது எந்த பொருளுமே ரோடை தாண்டிச்சு அப்படின்னா அதற்கு மடி வந்து போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது அந்த அதிரசத்தை தட்டி சுவாமிக்கு வச்சா ஏதாவது பிரயோஜனம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்களா? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டில் நம்ம கையால் நாம் செய்யணும். நாம் செய்யும்போது நமக்கு ஏற்படுகின்ற அந்த பாவனை, இப்போ பூஜை அப்படின்னா ஐயோ தாயாருக்கு நாம் வைக்கணும், நல்லா செய்யணும், மடியாக செய்யணும், அப்படிலாம் நம்முடைய மனசில் அந்த பக்தியினுடைய பாவம் இருக்கும். அந்த பாவமாகப்பட்டது அந்த உணவில் சேரும். அப்போ அந்த பக்தியும் பாவமும் அந்த உணவோடு பக்குவத்தோடு சேரும்போது சுவாமிக்கு நைவேத்தியமாக வைக்கும்போது நமக்கு தெரியாது, அவர் வந்து அதை வந்து சுயக்கரிக்கலை, அவர் அதை சாப்பிடலை அப்படின்னு நமக்கு தெரியுமா? நிச்சயமாக நாம் வைக்கின்ற பிரசாதங்களை தெய்வங்கள் ஏற்றுக்கொள்ளும், ஏற்றுக்கொண்டு நமக்கு அருள் புரியும். அதை நாம் சாப்பிடும்போது அது நமக்கு அமிர்தமாக மாறும், நம் உடலுக்கு அது நன்மை செய்யும். இத்தனை விஷயங்கள் இருக்கு. ஆனால் நாம் பிரசாதம் வைக்கிறோம், அங்கே எதுவும் நடக்கலை அப்படின்றது நம்முடைய நிஜ கண்களுக்கு தெரியுது. ஆனால் அதுதான் உண்மைன்னு நாம் நினைக்கிறோம். அது உண்மை கிடையாது. நாம் சுவாமிக்கு வச்சு சமர்ப்பணம் பண்ணி தண்ணீர் காட்டி நம்ம சுவாமிக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணும்போது தெய்வங்கள் அதை ஏற்றுக்கொள்கின்றது. அப்போ அந்த தெய்வங்கள் அதை ஏற்றுக்கொள்கின்றது அப்படின்னு சொல்லும்போது அதை நாம் எந்த அளவுக்கு பக்தியோடு ஸ்ரத்தையோடு செய்யணும், அப்போ அந்த அளவுக்கு நாம் அதை பக்தியோடு ஸ்ரத்தையோடு செய்து வைக்கணும். எந்த பூஜை செய்தாலும் அதில் வந்து ஆடம்பரம் முக்கியம் கிடையாது, பக்தி ஸ்ரத்தை மட்டும்தான் முக்கியம். தெய்வங்கள் ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னா நாம் அதை எப்படி செய்யணும்? அந்த விதத்தில் நாம் செய்யணும். இப்போ ஒரு சின்ன குழந்தை, ஒரு வயது குழந்தை இருக்குது, அதற்கு எப்படி சமையல் செஞ்சு வச்சா அது சாப்பிடுமோ அப்படி தானே நாம் செய்வோம். அதே மாதிரி தான் தெய்வங்களுக்கும் நாம் வந்து செய்யணும். தெய்வங்கள் நாம் செய்கின்றதை ஏற்றுக்கொள்ளும், அதற்கு உண்டான பலனை தரும். அப்படியே ஏற்றுக்கொண்டு நம் கண்களுக்கு காட்டி அந்த நிமிஷமே பலன் தருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அதனுடைய பலனாகப்பட்டது நமக்கு வந்தே சேரும், அதுலேயும் நமக்கு வந்து சந்தேகம் கிடையாது. கண்டிப்பாக நம்முடைய பூஜைகளினுடைய பலன்கள் தெய்வங்கள் ஏற்றுக்கொள்ளும். அதற்கு உண்டான பலனை சரியான நேரத்தில் நமக்கு எப்பொழுது வேண்டுமோ அப்பொழுது தெய்வங்கள் தரும். அப்படி இருக்கும்போது வெளியில் வந்து அந்த மாதிரி அந்த ஜவ்வரிசியை வந்து செய்வாங்க. அதை நாம் தண்ணீர் பட்டாலே அது வந்து மடி கிடையாது. நாம் வந்து குளிச்சுட்டு ஸ்ரத்தையாக துவைத்த ஆடைகளை வந்து அணிந்து கொண்டு கேஸ் எல்லாம் நல்லா தொடச்சிட்டு அதற்கு பிறகு நாம் செய்கின்றது தான் அது மடியாக கருதப்படும். அப்படி நாம் செய்வது தான் ஸ்ரத்தையானது. அதனால தான் அந்த ஜவ்வரிசி பாயாசம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அப்போ வந்து நம்ம ஜவ்வரிசி சேமியா, சாரி ஜவ்வரிசி கிடையாது, சேமியா பாயாசம், ஜவ்வரிசி பாயாசத்தை நம்ம தாராளமாக செய்யலாம். அப்படி அதில் செய்யும்போது உங்கள்கிட்ட பச்சை கற்பூரம் இருந்தால் கொஞ்சம் போடுங்க, குங்குமப்பூ இருந்தால் போடுங்க, அப்படி இல்லைன்னா சாதாரணமாகவே நீங்கள் செஞ்சு வையுங்க. பிரசாதத்தில் இவ்வளவு தாத்பரியங்கள் இருக்குது, இன்னும் நிறைய தாத்பரியங்களும் இருக்குது. சமயம் வரும்போது நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். அதனால் பிரசாதம் அப்படின்னு சொல்லும்போது வெறும் விஷயம் கிடையாது. அதனால் அதை பக்தியோடு ஸ்ரத்தையோடு செஞ்சு வையுங்க.
ஜவ்வரிசியால் பாயாசத்தை செஞ்சு தாயாருக்கு படைச்சி நீங்கள் வந்து வாசனை வருகின்ற மலர்களால் அர்ச்சனை பண்ணி கதையை சிரவணம் செய்து தலையில் அக்ஷதையை போட்டுக்கொள்ளுங்க. பிரகிருத்தியே நமஹா விக்ருத்தியே நமஹா வந்து நிறைய நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. அதை போட்டு கூட நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிந்த மகாலட்சுமி தாயாரினுடைய போற்றிகள் 108 போற்றிகள் சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணி விநாயகருக்கு பூஜை பண்ணிவிட்டு கதையை சிரவணம் பண்ணிவிட்டு பக்தி ஸ்ரத்தையோடு செய்யும்போது நிச்சயமாக நாம் செய்த பூஜையினுடைய பலனை அந்த மகாலட்சுமி தாயார் ஏற்றுக்கொண்டு நம்முடைய வறுமை நிலையை மாற்றி செல்வச் செழிப்பை தாயார் வந்து படிப்படியாக அருளுவார்கள். இதில் வந்து சந்தேகம் கிடையாது. அதிலேயும் இந்த மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜை வந்து ஒரு உன்னதமான அற்புதமான ஒரு பூஜை. ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, இது வந்து மார்கழி மாதத்தில் தானே வரும் அப்படின்னு. நான் எப்பொழுதும் இதை மார்கழி மாதம் அப்படின்னு சொன்னது கிடையாது. வேறு யூடியூபர்ஸ் தான் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து சௌரமானம் சாந்திரமானம் என்ற கணக்கு உண்டு. சௌரமான கணக்கு வந்து தமிழில் வந்து சௌரமானம் எடுத்துப்போம். சாந்திரமானம் வந்து தெலுங்கில் சாந்திரமானத்தை வந்து கடைபிடிப்பார்கள், இந்திக்காரங்களும் கடைபிடிப்பாங்க. அது சரியாக எனக்கு தெரியாது. ஆனால் சாந்திரமானம் சௌரமானம் என்ற கணக்கு உண்டு. சௌரமானம் அப்படின்னா சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டது. சாந்திரமானம் அப்படின்னா சந்திர பகவானை அடிப்படையாக கொண்டது. அந்த சந்திர பகவானை அடிப்படையாக கொண்டு எடுக்கின்ற மாதத்தில் இது மார்கசிரிஷ மாதம். அதனால் இது மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜை. நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.